Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
நானா வந்து காட்டுறேன்.
இல்லைங்க,
இங்க வா, இங்க வா, இங்க வா,
சோத்த துண்ணுமா சோத்த முடிச்சுமா வீட்டுல போட்டுமான்னு இல்லாத பாப்பா உள்ளூர்ல அவருக்கு அடி நெஞ்சிக்கு இருக்குது.
வா, வா, சொல்லி அவன் இங்க வா.
இப்போ
ஆமா, எதுக்கு இப்ப கை தட்டுற நீ? இங்க வா, இங்க வா. டேய், எதுக்கு கை தட்டுற?
போ, கல்யாணம் பண்ற போ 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 போ, ரத்த ஓட்டம்பா போப்பா.
இங்க வா, இங்க வா. எதுக்கு கை தட்டுற?
எஜமா வாடா எஜமா.
நீ தப்பட்டில நம்பர் யாரோ சொல்ல தெரியாது.
இங்க வா, இங்க.
ஏ கண்ணா எட்டல அந்த பாட்டுல
எதுக்கு கை தட்டுற? எதுக்கு கை தட்டுற? வடங்க வடோ.
கை தட்டுறா இந்த வை
வர இருடா.
வர இருடா.
நம்மால வளர்த்த கடை முட்டை வந்த
கையில பெரியவர் மரியாதை கொடுப்பா. இனிமேல் பெரியவர் கண்டால் என்ன செய்ய வேண்டும்?
கொட்டா உள்ள சுனாமி வந்து ஒரு ஆளு இல்லைங்க.
கையெடுத்து வணங்க வேண்டும்.
எல்லாரும்
கையெடுத்து வணங்க வேண்டும்.
ஆளை
ஏய்,
நான் நினைத்தா
இந்த மகேந்திரபுரி நாடு
பாத்தியா, நாய் சுடக்கூட வாய விட்டுச்சு, அதுக்கு சூடு தாங்கல.
தலையை விட்டு சிலிப்பி நடக்குதுன்றான்.
நாட்டு தலை காட்டக்கூடாது.
போ, நான் தடுத்துற போ,
மீறி யாராவது நடந்தால்
உனது உயர்.
முக்காத வண்டி வருது பாரு, மாட்டி தூங்க போ. நம்ம நம்ம வீட்டுல யாருங்க என்ன போதுன்னு தெரியல. அதுல தாமு தாமு வந்து காட்டாம பாரு, கோயிலுக்கு வந்து சிபட்டியாது
ஆமா, திருடஸ் வச்சுக்கிறாரு. இறங்கு போ.
போறவனை ஏன்டா பொட்டன்னு கேக்குற? அவர் கம்முன்னு தானே போறாரு.
போட்டுன்னு கேட்கறேன்.
அவர் எதுக்கு பொட்டன்னு கேட்பேன்.
போட்டியா போட்டியான்னு கேட்டேன். போட்டியா உள்ள வச்சிருந்தியா அதை போட்டியா போட்டியான்னு கேட்டேன். அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அது ஒரு அழகு. சிவா எங்கடாங்கிற
எஜமா அவன் கேட்டான் எஜமா,
என்ன ஒளி காட்டுற?
நீ அடிக்காம போக மாட்டேன் அதானே.
பொட்டை நான் வாங்கிட்டேனா?
சத்தியமா அவன் தான் கேட்டான்.
இங்கே வா, கிட்ட வர.
நீ அடிக்கிய கிட்ட வரலன்னா எவன் வாங்குறது? கேட்கறவன் அடிக்க மாட்டேன். நான் சொன்னேன், ஒரு கத்த கத்தியா மீச வச்சுக்கிறாரா சீர்காழி சுத்தாவே.
சீர்காழி சீர்காழி கோவிந்தராஜா, சீர்காழி கோவிந்தராஜன்றான்.
நீ போ, நீ போ, நான் பாத்துக்கிறேன் போ. நீ போவாய், நாங்க பாத்துக்கிறோம்.
ஓ ஏன்டா ஏன்டா வரவும் போறவங்கட்டெல்லாம் உத வாங்குற? போயிட்டானா பாடு. அம்மா நான்
எதுக்குடா வாயில கோலை விடுவ?
வேற என்ன உள்ளான்றீங்க?
வரவன் போறவனா
இல்லை நான் இல்லைங்க, இல்லைங்க, யார் சொல்ற?
வரவன் போறவன் நான் என்ன உன்ன மாதிரி மாடு மேய்க்கிறேன்
இல்லைங்க,
அவன் அதை மட்டுமா சொன்னான்? முன்னாடி சொன்னான், அந்த பொட்டை பையன் சூத்து மேலதான் அடிப்பானா, ஏன் என் காலு மேல அடிக்க மாட்டானான்னு கேட்டாச்சுமா.
என்ன சொன்னா? வர சொன்னாரா? அந்த வர சொல்லு சீக்கிரம்.
நான் சொல்லியிருப்பேன் ஐயா.
நீ சொல்ல மாட்டே, எனக்கு தெரியுமே. இப்ப சொல்ல மாட்டே நீ. நாங்களாம் எங்கன்னா போனதான் சொல்லுவேன்.
கண்ணனோ நிஜமா எனது பிள்ளை. ஐயோ எப்பத்தான் பொய்து வெடியுமோ?
நீ நல்ல கதைக்கு போய் பாவி.
பாவம், பாலிலே விஷம் கலந்து நான் தெரியல இது லைன் லைன். அம்மா வெளுத்ததெல்லாம் பாலன்னு நினைக்கிறேன். உன் நல்ல மனதுக்காமா இப்பேற்பட்ட நிலைமை நடக்க வேண்டும். அயல் நாட்டிலே படித்து பட்டங்களை பெற்று தாயகம் ஓடி வந்தார். மாபெரும் சபையிலே இந்த நாட்டை ஆளக்கூடிய ஒரு இளவரசி கரத்திலே திரு ஓட்டை கொடுக்கும் நிலைமை வந்துவிட்டது. பாலிலே விஷம் கலந்து இந்நாட்டு மன்னர் உன் தந்தையை கொன்றுவிட்டு பழி உன் மீது போட்டு விட்டானம்மா. இப்ப ஏற்பட்ட செயலை செய்தானே அந்த கருணாகம், அவன் போற பஸ்ஸு கவுருமோ, அவன் பாடிய 10 இடத்துல இறக்கி இறக்கி தூக்குவாங்களோ, அவன் வாயில என் புழு நின்றுமோ, அந்த பால் நான் மென்டலி, நானு மென்டலி, நானு மென்டலி, நீ மென்டலி, நானும் மென்டலி, நீ மென்டலி, எப்பவுமே சூப்பரா இருந்தா மென்டலி. ராமு, நான் சுச்சி போயிட்டு வந்து சிக்கன் சாப்பிடவா, இல்ல சிக்கன் சாப்பிட்டு சுச்சி பாமா?
நீ என் மென்டல, நீ மென்டல்னு கண்ணு போகலன்னு தான் தெரிய போகுது எனக்கு.
இது.
இப்ப தெரிய போகுது. இப்ப.